மாமன் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம் என்னோடய கெரியரில். இது ஒரு சிம்பிளான பியூட்டிஃபுல்லான ஒரு படம். நாங்கள் ட்ரெய்லர் கட் பண்ணது இந்த படத்தோட எந்த விதத்துலையும் நிறையா ரிவீல் ஆகிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் படம் வந்து கண்டிப்பாக உங்களை எந்த விதத்துலையும் ஏமாற்றாது. இதை தாண்டி நிறையா ஆங்கிள்ஸ் இருக்குது இந்த படத்தில். இதில் வந்து ஒரு தாய் மாமனுக்கும் மாப்பிள்ளைக்குமான ஒரு பியூட்டிஃபுல்லான எமோஷன் இருக்குன்றதை மட்டும் தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோம். அதுதான் படத்தோட ஆங்கரிங் பாயிண்ட். அது இல்லாமல் அக்கா தம்பி ஆகட்டும், லவ் ஆகட்டும், ரொமான்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் இருக்குது இந்த படத்தில். எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாகவே ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி ஒரு ஜானரை என்னை நம்பி கொடுத்த என்னோடய team producer, first of all எனக்கு பிரசாந்த் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறதுக்கு நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன் சொல்கிறேன்னா, thank you Prashanth. ஏன் அதை மெயினாக சொல்கிறேன்னா, இது ரொம்ப ஒரு ஷார்ட்டான ஒரு டெட்லைன் நாங்கள் இந்த ப்ராஜெக்டை ஒர்க் பண்ணோம். போஸ்ட் ப்ரொடக்ஷனே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2 months கூட இல்லை. அப்படி இருக்கும்போது இதை நம்பி அது ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் ஆச்சு. Thank you Prashanth. சூரியனோட நான் ரெண்டாவது வாட்டி இதை கொலாபரேட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி கொட்டுக்காளின்னு ஒரு படம் பண்ணோம். அவர் ஒரு ஃபெனாமினலான ஆக்டர், இது முன்னாடியே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த படத்தில் இன்னும் வெரைட்டி ஆஃப் நிறைய எமோஷன்ஸ் அவர் ஷோல்டரில் போட்டு பண்ணியிருக்காரு. பயங்கரமாக பண்ணியிருக்கீங்கண்ணே, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. இன்னும் எக்ஸ்ட்ராடினரியான கேஸ்ட் இருக்குது இந்த படத்தில். சுவாசிகா மேம் இருக்காங்க, ஐஸ்வர்யா மேம் இருக்காங்க, ராஜ்கிரண் சார் இருக்காங்க, எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹெஷம் பிரதர் சாங் சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப thank you, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. இன்னும் கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே thank you. நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு படம் இதை தாண்டின ஒன்றா இருக்கும், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அஸ் அ தாய் மாமனா என்னோடய மாப்பிள்ளை ஆதித்துக்கு நான் இந்த படத்தை டெடிகேட் பண்ணுறேன். Thank you.
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஒரு நாள் வந்து நம்ம ப்ரொடியூசர் குமார் வந்து எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி, பிரதர் கருடனுக்கு அப்புறம், ஏன்னா கருடன் வந்து நம்ம தான் பண்ணோம் ஆடியோ ரைட்ஸு. ஸோ கருடனுக்கு அப்புறம் சூரி பிரதரோட இன்னொரு படம் பண்ணுறோம், மியூசிக் டைரக்டர் யாராச்சும் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி கேட்டார். கதை கேட்க முடியுமான்னு சொன்னார். ஸோ நான் என் டீமோட போயிட்டு கதை கேட்டேன். கதை கேட்ட உடனே த்ரூ the film வந்து நரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கதை கேட்கும் போதே ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. லிட்ரலி வந்து அழுதுட்டோம் கதை கேட்கும் போதே வந்து லிட்ரலி கிரைட். ஏன்னா அந்த தாய்மாமன் அப்படின்ற அந்த ஒரு இது எல்லாருக்குமே இருக்கும், எல்லார் லைஃப்லையும் வந்து அதை கடந்து வந்திருப்போம் இல்லைங்களா. ஸோ லிட்ரலி கதை கேட்கும் போது அழுதுட்டோம்.
முடிச்சுட்டு சூரி பிரதருக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி, பிரதர் படம் ரொம்ப சாரி கதை ரொம்ப நல்லா இருக்கு, நரேஷன் இப்போ தான் முடிஞ்சது அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு மாதிரி ஆச்சரியமா வந்து, என்ன பிரதர் உண்மையா நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. எனக்கு புரியவே இல்லை, ஏன் என்னடா இது? ஒரு ஓகே சொல்லிட்டாரு, ஷூட் போக போறாங்க, உண்மையா நல்லா இருக்கான்னு கேட்டாரு. எனக்கு அப்போ புரியல, அவர் ஏன் கேட்டாருன்றது எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. அதுக்கு நான் வரேன். ஸோ யார் போகலாம், கம்போசர் யார் போகலான்ட்டு ப்ரொடியூசரோட ஆப்ஷன்ஸ் யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி ஓகே, மலையாளமில் ஹெஷாம்னு சொல்லிட்டு ஒரு கம்போசர் இருக்கார், ஹிருதயம்லாம் பண்ணார். ஏன்னா ஹெஷாமோட ஹிருதயம் வந்து நம்ம கொலாபரேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒன்ஸ் மோர் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு. ஸோ அவரை ட்ரை பண்ணலாமா அப்படின்னும் போது டைரக்டர் கிட்ட வந்து ப்ரொடியூசரை செக் பண்ணியிருக்காரு. டைரக்டரும் ஓகேன்ன உடனே ஐ கால்ட் ஹெஷாம். இது வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னல் ஃபிலிம், கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் கேளுங்க, கதையை கேளுங்கன்னு உடனே கதையை கேட்டார். கேட்டுட்டு அன்றைக்கி ஈவினிங்கே வந்து கால் பண்ணார். நான் கேட்டதுலேயே என்னுடைய ஆஃப்லேட் ரீசெண்டாக நான் கேட்டதுலேயே the best narration இதுன்னு சொல்லிட்டு கால் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். அங்கே ஆரம்பித்த ஒரு இதுதான். ஹெஷாம் வந்து இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் I think இந்த படத்தில் தான் ஹெஷாம் வந்து டெபியூ கம்போசராக லான்ச் ஆகுறாரு. ஸோ உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் மலையாளத்துலேருந்து இங்கே நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஹெஷாம் வந்து இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. Need your support press and media. மொத்தம் 6 பாடல்கள் இருக்கு. வரிகள் வந்து நம்ம விவேக் வந்து ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்காரு. அண்ட் ஏக்நாத் அண்ட் பெர்னாண்டஸ் 3 லிரிசிஸ்ட் இருக்காங்க. என்டையர் ஆல்பம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்துக்கு ஆப்டான ஒரு கம்போசரா ஹெஷாமை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாத அளவு ஹெஷாம் ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு. அது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அந்த டைம்ல. ஒரு நாள் ப்ரொடியூசர் கால் பண்ணி படம் பார்க்கறதுக்கு கூப்பிட்டாரு. படத்தை பார்த்தேன். நரேஷன் எந்த அளவு இருந்ததோ அதை விட இன்ஃபினிட் டைம்ஸ், ஏன்னா அதுக்கு வந்து இதே இல்லை, அவ்வளோ ஒரு எமோஷன், அவ்வளோ கிட்டத்தட்ட லிட்ரலி வந்து ஒரு 5 to 7 இடத்துல வந்து நானும் டீமும் அழுதுட்டோம், அப்படி இருந்தது. சூரிய பிரதர் கால் பண்ணேன். கால் பண்ணி பிரதர் படம் வந்து அழுதுட்டோம் பிரதர் கம்ப்ளீட்டா அப்படின்னு உடனே அவர் அப்போ வந்து உண்மையா அப்படின்ட்டு உண்மையா பிடிச்சிருக்கான்ற கேட்ட கேள்வி ஏன் அப்படின்றது வந்து அப்போ கால் பண்ணி சொல்லும் போது தான் பிடிச்சது. பிரதர் இது என்னுடைய கதை பிரதர் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அது தெரியாது, உண்மையா எனக்கு தெரியாது, அவருடைய கதை அப்படின்றது எனக்கு தெரியாது. அப்படியா பிரதர் எனக்கு தெரியாதுன்னு டென்ஷன் ஆயிட்டாரு. உங்களுக்கு சொல்லலையா இது என்னுடைய கதைன்றது எனக்கு சொல்லவே யாரும் சொல்லவே சத்தியமா தெரியாது பிரதர், எனக்கு தெரியாது அப்படின்னு உடனே ரொம்ப ஃபீல் ஆயிட்டாரு. அப்புறமா தான் புரிஞ்சது, சரி அவர் லைஃப்ல நடந்த கதையை அவர் இந்த படத்துக்கு வந்து பண்ணியிருக்காரு, அதனால தான் அவர் வந்து நல்லா இருக்குன்னு கேட்டாரு. நான் கால் பண்ணி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவருக்கு.
கடைசியாக டைரக்டரை பற்றி நான் வந்து ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ லாஸ்ட் வீக் டூரிஸ்ட் ஃபேமிலின்ற படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அது எல்லாரும் மக்கள் ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ப்ரீமியரில் வந்து படம் முடிச்சுட்டு வெளியே வந்து அவர் ஒரு மாதிரி ஒரு பதட்டமாக நின்றுட்டு இருந்தார். என்ன பிரதர், என்னாச்சு, உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா அப்படின்னு. பிரதர் ரொம்ப நல்லா இருக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி. அப்புறம் ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க? இல்லை நம்ம படம் 16th வருது, அதனால பயமாக இருக்குன்னு சொன்னார். ஏங்க ஏன் இப்படி இவ்வளோ பதட்டமாக வரீங்க? டூரிஸ்ட் ஃபேமிலி நம்ம ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த அளவு வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த படத்தில் இருக்கக்கூடிய எமோஷன்ஸாக இருக்கட்டும், அந்த ஃபீல் குட் இதுவாக இருக்கட்டும், அதை விட 100 டைம்ஸ் இருக்குங்க நம்ம படத்தில், தைரியமாக இருங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் பயங்கர இதாகிட்டாரு. உடனே அவர் வந்து சூரி பிரதர் கிட்ட சொல்லி, இது சும்மா ஒரு இதுக்காக மேடைக்காக சொன்னது இல்லை, அவர் நம்பலை நான் சொன்னதை. நான் வேணா வந்து மேடை போட்டு சொல்கிறேங்க, உண்மையாகவே இது எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுங்க, கன்வே ஆகுங்க, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர் கிட்ட சொன்னேன். சொல்லிட்டேன் பிரதர். ஸோ மாமன் படத்தில் ஒவ்வொரு கேரக்டர்ஸும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் வந்து அவ்வளோ அருமையாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரியலாக இருந்தது. So happy to collaborate. Present media இந்த படம் வந்து பிளாக் பஸ்டராக ஆகிறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. Thank you, thank you so much, thank you.